ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் மதிய வணக்கம். எல்லோரும் சாப்பிட்டாச்சா? Welcome to JK mathi lifestyle channel. நம்ம லைவ் பார்க்குறவங்க லைக் பண்ணிவிட்டு நம்ம லைவ் கண்டினியூ பண்ணுங்கள். Senthilkumar hi. Senthilkumar bro hi. Go hi hi go. கானா போகிறான் சாப்பிடவில்லை. ஏன் போய் சாப்பிடுங்க. அக்கா எங்க வெளியே போய் விட்டீர்கள்? இப்பதான் பவர் வந்துச்சு, பவர் கட் இருந்துச்சு, பவர் வந்துச்சு, அதான் லைட் போட்டுட்டு வந்தேன். சாலின், ஹாய் சாலின். லைவ்ல இருக்கவங்களாம் அப்படியே லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனல் நேமை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போய் வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம், போய் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு லைவ் போட கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நேற்று மார்னிங்கே போட்டேன். இன்னைக்கு ஒரு சின்ன வேலையாக வெளியில போயிருந்தேன், அதனால மார்னிங் போட முடியல, அதான் இப்போ போட்டிருக்கேன். லைவ்ல இருக்கவங்க அப்படியே லைக் பண்ணுங்க. 20 மெம்பர்ஸ் பக்கத்தில் இருக்கீங்க, 2 லைக் தான் வந்திருக்கு. லைக் பண்ணுங்க. லைக் பண்ணிட்டு நம்ம channel name JK mathi lifestyle channel, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோஸ்லாம் போய் போட்டிருக்கோம், போய் பாருங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நம்ம லைவோ வீடியோஸோ ஏதாச்சும் அப்லோட் பண்ணோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் பார்த்துக்க முடியும். லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிட்டு லைவ் வாட்ச் பண்ணுங்க. புதுசாக நம்ம சேனல் பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. திருப்பியும் பவர் கட் ஆயிடுச்சு. கீர்த்தி விஜி, ஹாய் கீர்த்தி விஜி, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? லைக் பண்ணிட்டு லைவ் வாட்ச் பண்ணுங்க. நம்ம லைவ்ல இருக்கவங்களாம் லைக் பண்ணிக்கோங்க. சாரி, கொஞ்சம் டிம்மாக இருக்க மாதிரி தான் இருக்கும், பவர் கட் ஆயிடுச்சு. Prithviraj, hi Prithviraj bro, how are you? லைவ்ல இருக்கவங்களாம் லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைவ் பாருங்கள். பிருத்திவிராஜ், தமிழ்னா? ஆமாம், தமிழ் தான்.
Okay okay. எப்பயும் மார்னிங்கே லைவ் போட வேண்டியது 10 o'clock பக்கத்தில். இன்றைக்கி மார்னிங் போட முடியல, கொஞ்சம் ஒரு வேலையாக வெளியில் போயிட்டேன், அதனால் போட முடியல. அதான் இப்போ போட்டிருக்கேன். லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிவிட்டு லைவ்ல இருக்க எல்லோரும் சாப்பிட்டீங்களா, என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம channel name JK mathi lifestyle channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம், அதெல்லாம் போய் பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிவிட்டு லைவ் கண்டினியூ பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிமாறன் ஹாய். மணிமாறன் சாப்பிட்டாச்சா? மதிய வணக்கம். மதிய வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன், சாப்பிட்டேன். நேற்று நீங்கள் சேட் பண்ணவங்க தானே திண்டுக்கல் மணிமாறன்? ஆ okay okay. இன்னைக்கு மார்னிங் லைவ் போட முடியல மணிமாறன் ப்ரோ. நான் திண்டுக்கல் தான் வந்திருந்தேன்னா அதனால் போட முடியல. இப்போ தான் வந்தேன். அதான் சரி நீ இப்போ போட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா மணிமாறன் ப்ரோ? ஏன் எப்போ பார்த்தாலும் சோகமாக இருக்கீங்க? சோகமாக இல்லை, பவர் கட்டு, அதனால டல்லாக இருக்க மாதிரி இருக்குது. ஃபேன் ஓடலையில, பவர் கட். இன்னும் சாப்பிடல. ஏன் இன்னும் சாப்பிடல? Prakash hi. Prakash bro hi. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இப்போ லைவ் பார்க்குறவங்க லைக் பண்ணிவிட்டு லைவ் பாருங்கள்.
ராகவன், ஹாய் ராகவன். எப்போது சிரிச்ச முகத்தோடு இருக்க வேண்டும் அப்படிங்களா? Okay okay. அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். அனைவரையும் லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. எங்க எல்லாம் வராங்க, கொஞ்ச நேரம் லைவ் இருக்காங்க, லைக் கூட போடுறதில்ல, போயிடுறாங்க. இப்போ திண்டுக்கல்லில் தான் இருக்கேன். ஓகே ஓகே, நான் வீட்டுக்கு வந்துட்டேன் ப்ரோ. நான் மார்க்கெட் வந்திருந்தேன், காந்தி மார்க்கெட் இருக்குல்ல, அங்கே வெஜிடபிள்ஸ் வாங்க வந்திருந்தேன். வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன். லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணுங்க. லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. புகழ், ஹாய் புகழ், சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிட்டு நம்ம channel name JK mathi lifestyle channel, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. புகழ், ஓகே புகழ். அபிராமி கோவில் பக்கத்தில் நகை கடையில் தான் இருக்கிறேன். Okay Manimaran bro, okay. இது நீங்கள் சொன்னீங்களா மணிமாறன் ப்ரோ, அந்த ஜுவல்லரி ஷாப், அங்கே நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களா? குழந்தைங்க ஸ்கூல் போயிட்டாங்களா? எங்களுக்கு இன்னும் குழந்தைங்க இல்லை ப்ரோ. 3 இயர் ஃபினிஷ்ட் ஆக போகுது மேரேஜ் ஆகி. உங்களுக்கு இன்ஸ்டாகிராம் ஐடி இருக்கா? இருக்கு. இப்போ ரீசெண்டாக தான் ஓப்பன் பண்ணேன், இருக்கு.
லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிட்டு லைவ் பாருங்க. லைவ்ல இருக்கவங்க மதியம் லஞ்சு சாப்பிட்டீங்களா, என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. எங்கேருந்து பேசுறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. சாரி, மன்னித்து கொள்ளுங்கள். பரவாயில்ல ப்ரோ, பரவாயில்ல. உங்கள் வீடியோ பார்த்தேன், நல்லா இருக்கு. அப்படியா Pugazh, thank you so much. Pugazh, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? எப்போ வீடியோ பார்த்தீங்க? இதுக்கு முன்னாடியே பார்த்துருக்கீங்களா, இல்லை இப்போ நான் சொன்னதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்களா? கடை என்னுடைய சொந்த கடை தான். Okay Manimaran bro, okay. Next time jewel எடுக்கிற மாதிரி இருந்தால் வரோம். இங்கே எங்கள் ஊர்லேயே 2-3 பேர் அங்கே உங்கள் கடை நேம் எதுவும் சொன்னீங்களே, கிளாசிக் ஜுவல்லரி, அந்த கடை தானே உங்கள் கடை? அந்த கடைக்கு எங்கள் ஊர்லேருந்தே ஒரு 2-3 பேர் வந்திருக்காங்க, வந்துட்டு சொல்லியிருக்காங்க. நான் நெக்ஸ்ட் டைம் ஜுவல் ஷாப் வர மாதிரி இருந்தால் வரேன், உங்கள் கடைக்கு வரேன். எனக்கு ஏதாச்சும் லெஸ் பண்ணி தருவீங்களா உங்கள் கடைக்கு வந்தால்? இப்போதான். ஓகே புகழ், thank you. Subscribe பண்ணிட்டீங்களா நம்ம சேனலை? 141. Okay Pugazh, thank you so much.
Tea குடிக்கிறியா? ஏன்? காலை பார்க்கலாம், காலை பார்க்கலாம். இந்த பார்க்கறடா, அங்க இல்லை, நான் சொல்லு காமிக்கிறேன். அதை பார்க்கறடா. இந்த வருஷத்துக்கு காசா போன வருஷத்துக்கு காசா?
லைவ்ல இருக்கவங்க யாராச்சும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் இருந்தாலும் அவங்கக்கிட்டே நம்ம சேனல் ஐடி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள்.
நான் தானே வயரை பிடிச்சி பார்த்து மாட்டி நீ என்ன இரநூறுவா நிற்காது. வயரை பிடிச்சி மேலே மாட்டி
லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிட்டு நம்ம லைவ் பாருங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
அப்படி சொல்லிட்டே.
சொல்லிட்டே இருக்காங்க.
நம்ம டெய்லியுமே மார்னிங் லைவ் வருவோம். இன்றைக்கி மார்னிங் லைவ் போட முடியாதனால இப்போ ஆஃப்டர்நூன் போட்டிருக்கேன். அப்புறம் நைட்டு 8 to 8:30க்குள்ளே லைவ் போடுவேன். அப்போ வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க.
போனது.
சிஸ்டர், எனக்கு ஒரு சின்ன லைவ் பார்த்துக்கோங்க. கமெண்ட் பண்ண முடியுமா புகழ்? கமெண்ட் பண்ண முடியாது. புகழ், நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்களா, அதுக்கு ரீப்ளே தான் பண்ண முடியும், கமெண்ட் பண்ண முடியாது. மணி மணி லைக் 9 போட்டாச்சு. ஓகே மணி, thank you. அப்படியே நம்ம சேனல்லையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
புரியுதா இல்லையா? சில பேர் பூத்து கூட காசு கொடுக்கல, பூத்து கூட காசு வேலை கூட காசு கொடுக்கல. ஆனால் வேலை செஞ்சுருக்காங்க. பாரு, பூத்து வேலை இங்கே கொடுத்தாங்க. மாமன்
மலைச்சாமி, ஹாய் மலைச்சாமி, சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க?
அதை விட எனக்கு அதிகம் யாரை பார்த்தாலும் டிஎம்கே எல்லாத்தையும்
Pugazh, okay sister, thank you. பரவாயில்ல புகழ். மணி மணி நேம் ஊர்? என் நேம் கோமதி, என் ஊர் வந்து திண்டுக்கல். இப்ராமாஷா, ஹாய் இப்ராமாஷா. மலைச்சாமி, கொத்தனார் வேலை பார்க்குறேன். Okay bro, all the best. லைவ்ல இருக்கவங்க அப்படியே லைக் போட்டுக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவ்ல இருக்கவங்க,
சரி வாங்கியா.
இப்போ லைவ்ல இருக்கவங்க நைட் 8 to 8:30க்குள்ளே நான் லைவ் போட்டுருவேன். வந்து அப்போ ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. திண்டுக்கல் பிரியாணி பூட்டு இதான் ஞாபகத்துக்கு வருது. Okay bro, okay. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நான் வீட்டில் தான் இருக்கேன் ப்ரோ. ஜார்ஜ் இல்லாமா நான் அடுத்த லைவ்ல வரேன். Okay Pugazh bro, thank you so much.
Bhuvanesh bro, hi Bhuvanesh bro. வணக்கம் தோழி. வணக்கம் தோழா.
பூரா உண்மையாக பூரா காலி பண்ண முடியும்.
லைவ் வர்றவங்க அப்படியே லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் டெய்லி லைவ் அப்புறம் தான் நான் டெய்லி லைவ் போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அது இல்லாமல் நம்ம வீடியோஸ் ஷார்ட்ஸ் எல்லாம் அப்லோட் பண்ணுறோம், அது உங்களால் உடனே பார்க்க முடியும் நோட்டிஃபிகேஷனாக வந்துச்சுன்னா.
பழைய
I am Bhuvanesh. Okay Bhuvanesh, I am Gomathi. நான் மணப்பாறை, நீங்கள் திண்டுக்கலா? எஸ் ப்ரோ, நான் திண்டுக்கல் தான்.
நான் என்ன சொன்னா,
மேரேஜ் பண்ணது திண்டுக்கல். அம்மா ஊர் வந்து மணப்பாறை பக்கத்தில் அயலூர் இருக்குது இல்லைங்களா, அது பக்கத்தில், அயலூர் பக்கத்தில். புவனேஷ், சென்னை தோழி நீங்கள்.
சொல்றேன், அடங்கினா பொறுப்பா
சென்னை தோழி நீங்கள். ஓ, நீங்கள் சென்னையா புவனேஷ் ப்ரோ? நாங்கள் வந்து திண்டுக்கல் ப்ரோ.
என்ன வேணா செஞ்சுக்க, எலெக்ஷனப்ப 1000 5000 தரத்துனா ஓட போடுவாங்க.
புவனேஷ் ப்ரோ, அப்புறம் மலைச்சாமி ப்ரோ, எங்களாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே லைக் பண்ணிடுங்க.
கேரளா மாதிரி மாத்துனாங்கன்னா அவன் அடங்கிடுவான். கேரளா மாதிரி மாத்தினா அடங்குவாங்க, இதெல்லாம் அடங்குவாங்க.
வீடியோ கிளியராக இல்லைன்னு பார்க்காதீங்க, பவர் கட் ஆயிருச்சு, அதனால கிளியராக இல்லாமல் டிம்மாக தெரியிற மாதிரி தெரியுது. Okay sister. Okay Malaisamy bro.
கொள்ளடிக்க முடியாத குரூப் நான் பார்க்கணும். தலைவன் அவன் வீட்டில் போய் ரைடு போட சொல்லு, பூரா பெண்ணாட்டு வேலை அவன் பூரா வச்சுருக்காங்க. ஆ
Malaisamy bro, எதுக்கு ஓகே சொன்னீங்க? நான் அயலூர்னு சொன்னதுக்கு ஓகே சொன்னீங்களா, இல்லை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கன்னு சொன்னதுக்கு ஓகே சொல்லியிருக்கீங்களா? சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா தம் சிம்பிள் கொடுங்க.
சம்பாதிச்சு ஆளாக இருக்கிறவன் பூரா நம்ம இங்கே இருக்கிற ஒருத்தன் கொடுத்தேன் வில்லங்க மாட்டி கிடக்குறோம்.
லைவ்ல இருக்க எல்லாருமே சாப்பிட்டாச்சா, என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க.
இருக்கிறவனை போட்டு நீ வேலை செஞ்சு அவனுக்கு போட்ட கொடுத்து ஓட்டு வேலை செய்யறது அவனமா அந்த குரூப் அதுதான் என்ன வாமா? அதைத்தான் நான் சொல்றேன். கேரளா மாதிரி காசு கொடுத்தா வாங்கக்கூடாது, நிறைய காசு கொடுத்தா கூட வாங்கி மாட்டி போன நாட்டிலே. அதைத்தான் நான் சொன்னேன். அதனால தான் நான் கெட்டு போறேன். அவன் போய்க்கேன்னு சொல்றேன். என்னடா விளையாடு கூட்டம் போட்டு விட்டு வந்து அன்பாடு விளையாடி போட்டு போறேன் அப்படின்னு அவன் போய்க்கேன்னு சொல்றேன்.
லைவ்ல இருக்காங்களா ஒரு லைக் போட்டுக்கோங்க. லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
அது பூரா அங்கே இருக்காது.
கல்யாணம் கொடுக்குறான்ல, 4 நாளைக்கு அவனுக்கு போயிட்டு வந்து படுத்து நான் காசு கொடுக்குறேன், காசு ஏன் கரெக்டாக இலைக்கு 3 நாள் அந்த அம்மாவுக்கு படுத்துட்டு ஃப்ரீயாக போகணும் மாப்பிள்ளை போயிட்டு போயிட்டு காசு.
ஓகே, நம்ம லைவ் இதோட எண்ட் பண்ணிக்கலாம். பவர் கட் ஆயிடுச்சு வேறு. நான் நைட்டு லைவ் வருவேன்ல, அப்போ நைட் லைவில் மீட் பண்ணலாம். நம்ம இதோட நம்ம லைவ் எண்ட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஓகே, பாய். நைட் லைவில் பார்க்கலாம். பாய். 8 to 8:30க்குள்ளே லைவ் வந்துடுவேன். அப்போ வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சாதான் அடுத்து உங்களுக்கு நான் லைவ் போட்டேன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். நைட்டு 8 to 8:30க்குள்ளே நான் லைவ் போட்டுடுறேன். அப்போ பேசலாம். ஓகே, பாய். நம்ம லைவ் இதோட முடிச்சுக்கலாம். பாய்.